வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர modi யின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
ஒரு சில ஊர்கள்ல எல்லாம் போயிட்டு நாங்க சர்வே கேட்கும்போது நாங்க இந்த சமூகங்க, ஆனா அவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படி பில்டு பண்ணீங்க நீங்க? கள் இறக்குவதற்கு ஒரு அனுமதி கோரக்கூடிய ஒரு தனிநபர் மசோதாவை வந்து நான் தாக்கல் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ பாராளுமன்றத்துக்குள்ளார போய் அதற்கு பிறகு நீங்க தனிநபர் மசோதா கொண்டு வருவதற்கு வரை திட்டமிட்டுட்டீங்களா? உறுதியா வெற்றி அப்படின்னா டிக்ளேர் பண்றீங்கன்னு எடுத்துக்கிறதா?
அது மக்கள் தான் டிக்ளேர் பண்ணணும். பதினாறு பதினேழு முடிஞ்சிருச்சு, பதினெட்டு மூணு நாள். இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் எது வேணாலும் என்ன சூழ்நிலைலாம் நடக்கும். இப்போ டெய்லி ரைடு பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன எனக்கு வேண்டிய ஆட்கள் இப்போ உங்களை கூட ரைடு பண்ணாலும் பண்ணுவாங்க.
கராத்தே செல்வன் அவர்களுடைய மனைவி நயினார் நாகேந்திரனை ஆதரிக்க வேண்டிய ஒரு அவசியம் இந்த தேர்தலில் என்ன இருப்பதாக நினைக்கிறீங்க?
சமுதாயத்தில் இந்த மாதிரி பிளவுகள் வரக்கூடாதுங்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் கூட அவங்க அதை பேசியிருக்கலாம்.
இந்த முறை வென்றால் ஒரு மத்திய அமைச்சர் பதவி திரு நயினார் நாகேந்திரனுக்கு என்று ரிசர்வ் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
வெற்றி அடைய வைக்க வேண்டியது திருநெல்வேலி மக்களவை வாக்காளர்கள். மந்திரி பதவி கொடுப்பது திரு modi அவர்கள். அவர் மனசில் ஒதுக்கி வைப்பது இறைவன்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் rajavel nagarajan. இன்றைக்கு நம்முடைய இந்த நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. அவர் கூட தான் பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு உங்களுடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கீங்க. மத்தியில வந்து பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய தேர்தல் அறிக்கையை டெல்லியில வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் முத்தாய்ப்பா ஒரு ஒரு கோடி ரூபாயை வந்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை தரம் உயர்த்துவதற்காக கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. இது எப்படி ஒரு விளம்பர யுக்தின்னு எடுத்துக்கிறதா, இல்ல பல கோடிகள் வைத்திருக்கிறார் நயினார், அதில் ஒரு கோடியை கொடுக்கிறார்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, அப்படி இல்லை. என்னை பொறுத்தவரை நான் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறேன் மக்களுக்கு. நிறைய அது நேரடியாகவும் அல்லது அது ஆஸ்பத்திரி அது மூலமாகவும் நிறைய உதவிகள் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இப்போவும் டெய்லி எங்கள் வீட்டுக்கு வரக்கூடியவங்க ஆஸ்பத்திரிக்குன்னு நிறைய வருவாங்க. நான் உடனே உடனே டீனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன். அப்போ டீனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது சில விஷயங்கள் வந்து இது இல்லை இது இருக்குது அப்படிம்பாங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை, நம்ம நிறைய ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருக்கோம். நம்ம பேரில் ஒரு ஒரு கட்டிடம் இருந்துன்னா அது ஒரு ஒரு மனது எனக்கு ஒரு மனசு திருப்திக்காக நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே ஸோ திருநெல்வேலி அந்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் ஒரு பிளாக் வந்து உங்களுடைய பெயரில் ஒரு நயினார் நாகேந்திரன் பிளாக்னு ஒன்று இருக்கணும், அதில் தரம் உயர்த்தப்பட்ட அந்த கருவிகள், ஒரு மருத்துவ வசதிகள் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ நிறைய இடங்களுக்கு போனோம்.
நெல்லை பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பல பகுதிகளுக்கும் பயணிச்சு கேட்கும் பொழுது நீங்க சொன்னதை மக்களும் சொன்னாங்க, நிறைய எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கிருந்து வந்தது? Because நிறைய இடங்கள்ல நீங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பத்தி சொல்றதை பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் தான் சொல்லுவாங்க, எட்டாவது வள்ளல் அப்படின்லாம். ஸோ அங்கிருந்து ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்ததா, அல்லது how you got this kind of ஒரு ஒரு ஆட்ரிபியூட், ஒரு கேரக்டர் எப்படி வந்தது?
இல்லை, எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்து வீட்டுக்கு யார் வந்தாலும் முதல்ல சாப்பாடு பண்ணுவாங்க, அது ஒரு விஷயம். பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ரசிகனாக தான் நம்ம இருந்தோம் ஆரம்ப காலத்துலேருந்து. அது ஒரு ஒரு தாக்கம் என் மனசில் இருந்துச்சு, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், உதவி பண்ணணும் அப்படின்னு. அது படிக்கிற காலத்துலேருந்தே என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நானே ஃபீஸ்லாம் கட்டியிருக்கேன், தங்குற வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஸ்கூல் காலேஜ் டைம்ஸில்.
காலேஜ் டைமில் அருப்புக்கோட்டையிலேருந்து ஒரு பையன் என் கூட படித்தான். படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து எனக்கு ஃபீஸ் கட்ட முடியல, ஊருக்கு போகிறேன் அப்படின்னா. அப்புறம் நான் ஃபீஸ் காலேஜில் எம்டிடி இந்து காலேஜ் பேட்டை, அப்போ அங்கே வந்து நானே அவனுக்கு படிக்கிறதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டினேன். எங்கள் ஹோட்டல்லே சாப்பாடு பண்ணி தங்குறதுக்கெல்லாம் கூட ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஏதாவது முடிஞ்சால் நம்ம ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருப்போம்.
ஸோ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய ரசிகர்னு சொன்னீங்க. ஆனால் அந்த அந்த ரசிகர் அப்படிங்கிற அந்த ஒரு அடையாளத்தை இன்னைக்கு வரைக்கும் கேரி பண்ற மாதிரி இன்னைக்கு உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலும் பார்த்தா ஒரு ஓரத்துல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா இருவருடைய படங்களும் இடம்பெற்றிருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அவங்க ரெண்டு பேருடைய புகைப்படத்தையும் போட்டு தேர்தல் அறிக்கை வெளியிட்ட ஒரே பாஜக வேட்பாளர் நீங்க தான். இது எப்படி அதிமுக வாக்குகளை கவர்வதற்கான யுக்தியா, அல்லது இன்னமும் அந்த மானசீகமான இடத்துல உங்க உங்க மனசுல வச்சிருக்கீங்களா?
இல்லை, பொதுவாக ஒரு அரசியல் கட்சியில் இருந்துட்டு கட்சி மாறும்போது அந்த தலைமையை மறந்துடுவாங்க. அந்த தலைமை என்ன உதவி செஞ்சுங்கிறதையும் மறந்துட்டு அந்த தலைமைக்கு எதிராகவே நிறைய பேசக்கூடிய அரசியல் தலைவர்களும் இருக்காங்க. என்னை பொறுத்தவரையில் எப்பொழுதும் கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும், மாறக்கூடாது. எந்த நிலையிலும் ஒரு மாறாத மனிதனாக இருக்கணும். அதில் நான் எம்ஜிஆருடைய ரசிகன். எம்ஜிஆருடைய திரைப்படங்களை பார்க்குறதுலேயே நாங்கள் ரொம்ப ஒரு ஆர்வமாக போய் பார்ப்போம். உலக சுற்று வாலிபன் சினிமாலெலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு நாள் நார்வேல் முத்து தியேட்டரில் ஓடிச்சு. ஒரு பதினஞ்சு இருபது தடவை பார்த்துருப்பேன் நான். அந்த நூற்றி பதினஞ்சு நாள்லேயும் இருபது தடவை நாங்கள் பார்த்துருக்கோம். அது ரசிகன்கிற முறையில் அதை போட்டிருக்கோம். பிறகு எனக்கு அமைச்சர் பதவி தந்தது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஐந்தாண்டு அமைச்சர் பதவி தொடர்ந்து திருநெல்வேலி தொகுதியில் தொடர்ந்து எனக்கு மட்டுமே ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றி வாய்ப்பு நானூறில் இழந்தாலும் அறுநூறில் ஒரு இரண்டு இரண்டு நேரம் இழந்தால் கூட தொடர்ந்து எனக்கு எம்எல்ஏ சீட்டு ஒரே தொகுதியில் அம்மா தந்தாங்க. அந்த நன்றி உணர்வு, அதுக்காக நான் வந்து இன்னும் bjp யில் வந்து நான் முழு மனதாக இருக்கேன். அதில் ஒன்று. பிறகு இவங்க திரு அதிமுகவிலோ அல்லது யார் அதை பற்றி சொன்னாலும் அதிமுக வாக்கு வங்கிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அதிமுக அன்னைக்கு பழகுன அதே உறவுகளோட, அந்த உடன்பிறப்புன்னு சொன்ன மாதிரி அந்த உறவுகளோட இன்னும் எனக்கு அந்த நட்பு அது மாறாமல் இருக்குது.
ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம் பாஜக காரங்க கொண்டாடுறதை நம்பாதீங்க, அது நம்மளுடைய வாக்குகளை திருடுவதற்கான யுக்தி அப்படின்லாம் கடுமையா பேசியிருக்கிறாரு. ஸோ நீங்க காட்டக்கூடிய அந்த அன்புங்கிறது வந்து அந்த மாதிரியான ஒரு யுக்தி அடிப்படையில் அல்ல, ஒரு பக்திங்கிறீங்க.
அது ப நிச்சயமாக பக்தி தான். அது திரு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? அன்னைக்கு முதலமைச்சர் பதவி திருமதி சசிகலா அவர்களால் வழங்கப்பட்ட முதலமைச்சர் பதவி. ஆனால் அங்கீகாரம் கொடுத்தது யார்? பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள். இந்த நாலு வருஷம் முழுமையாக முதலமைச்சராக ஆட்சி நடத்த விட்டு அதுக்கு பிறகு இவர் போய் இது பாஜக நம்பக்கூடாதுன்னு சொன்னால் அதில் என்ன அர்த்தம் இருக்குது? சரி, அன்னைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பேரை சென்ற ரயில் நிலையத்துக்கு வச்சாங்க. அன்னைக்கு வேண்டான்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே? அவர் வேண்டான்னு அன்னைக்கு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ஸோ இன்னைக்கு எடப்பாடியார் எடுத்திருக்கக்கூடிய அந்த முடிவுங்கிறது ஒரு ரொம்ப சுயநலமான முடிவுன்னு சொல்ல வர்றீங்க.
அது அவர் தான் தீர்மானிக்கணும்.
ஓகே, நிறைய தொகுதிகளை நாங்கள் சுற்றி வலம் வந்தாலும் திருநெல்வேலி, தென்காசி இந்த மாதிரியான இந்த டவுன் சவுத் தொகுதிகளில் நிறைய இந்த காஸ்ட் ஃபேக்டர், சாதி சார்ந்த ஒரு ஃபேப்ரிக்கை வந்து இழையோடிக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. சாதியும் அரசியலும் அப்படியே ஒட்டி பிறந்த மாதிரி இருக்குது. ஆனா அதற்குள்ளாகவுமே அனைத்து சமூகங்களுமே ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது அனைத்து சமூகங்களுமே உங்களை சொந்தம் கொண்டாடுறாங்க. அது எப்படி சாத்தியப்படுது? ஏன்னா எல்லோருக்குமே தெரியும் நீங்கள் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை தாண்டி மற்ற சமூகங்களிடமும் ஒரு ஒரு இணக்கம், ஒரு அன்பு வெளிப்படையாவே சொல்றாங்க. ஒரு சில ஊர்கள்ல எல்லாம் போயிட்டு நாங்க சர்வே கேட்கும்போது நாங்க இந்த சமூகங்க, ஆனா அவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படி பில்டு பண்ணீங்க நீங்க?
அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி ரெண்டு மாவட்டத்துலையுமே இன் த்ரூ அவுட் ஸ்டேட் எங்கள் அப்பா வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணாங்க.
ஓகே.
அதற்கு முழுக்க முழுக்க காரணம் ரெட்டி ரெட்டியார் சமுதாயம். நாங்கள் பண்ணையார்னு தான் சொல்லுவோம். இன்றைக்கி திருப்பதியில் கூட அவங்களுக்கு நாலு ஹோட்டல் இருக்குது, பட்டுக்கோட்டையில் இருக்குது. திருச்சியில் இருக்க குரு ஹோட்டல் மிஸ்டர் ரங்கா பண்ணையார், ரெட்டியார் சமுதாயத்தில் மாநில தலைவர்.
ஆ ஓகே.
நாங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேருந்து எனக்கு ரெண்டு கிளாஸ் சீனியர் அவர். அதனால எங்களுக்கு எல்லா ஹோட்டல்லையும் எங்களுக்கு பங்கு கொடுத்தது அவங்க தான். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பழக்க வழக்கத்தினால எங்களை வந்து பங்காகவே சேர்த்து வச்சுருந்தாங்க. அது ஒன்று. பிறகு ஆரம்ப காலத்துல எங்களுக்கு பால் வியாபாரம் எங்களுக்கு இருந்துச்சு. அதனால் யாதவ மக்களோட பெரிய தொடர்பு எங்களுக்கு. அதெல்லாம் அண்ணன் தம்பி அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இருப்போம். அது மாதிரி வடசேரியில் மார்க்கெட்டு சந்தையெல்லாம் ஏலம் எடுப்பாங்க அப்பா. வள்ளியூரில் மார்க்கெட்டு ஏலம் எடுப்பாங்க. அந்த மாதிரி நாடார் சமூக மக்களோடு ஒரு பெரிய இணக்கம், ஒரு உறவு. இது வேறு எந்த அரசியல்னா அதுக்கப்புறம் தான் நான் அரசியலுக்கே வந்தேன். எங்கள் வீட்டில் நான் தான் முதல் அரசியல்வாதி.
அரசியலுக்கு வந்ததுனால எனக்கு வந்து அதெல்லாம் பலமாக இருந்துச்சு. ஒரு பேஸ் எனக்கு எல்லா கம்யூனிட்டி மக்களோட யார் என்ன சொன்னாலும், நிறைய பேர் பல விதமாக பேசுகிறாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா என்னுடைய உண்மையான உணர்வுகள் என்னன்னு தெரியும். ஒரு அமைச்சராக இருந்தால் கூட அந்த காலத்துலேருந்து ஓரளவு நான் பேலன்ஸ் பண்ணியே தான் போயிருக்கேன். ஒரு நிறம் சார்ந்து ஒரு சாயம் பூச முடியாது. என்ன என் மீது எந்த சாயமும் பூச முடியாது.
ஸோ உங்களை நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோடு அசோசியேட் பண்ணல. அதாவது ஒரு பிறப்பால் நீங்கள் ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் உங்களை நீங்க எல்லா சமூகத்துக்கும் பொதுவானவராக தான் அடையாளப்படுத்துறீங்களா? அதுதான் அதுதான் உங்களோட அடையாளமா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? Because ஏன்னா தென் மாவட்டங்கள் போக போக தங்களை ஒரு சாதி ரீதியாக முன்னிறுத்தக்கூடிய தலைவர்களை பார்க்குறோம்.
நிச்சயமாக நான்
நிறைய பேர் வந்து அவங்களுடைய சமூகத்தை முன்னிறுத்தி அரசியல் செய்யறாங்க. ஸோ நீங்க அப்படி ஒரு அடையாளம் உங்களுக்கு வேணாம்னு நினைக்கிறீங்களா?
அதாவது என்னென்னா, எல்லாரும் எல்லாருக்கும் நம்ம உதவி செய்யணும். யார் கேட்டு வந்தாலும் உதவி செய்யணும். இதில் சில சில கசப்பான அனுபவம் கூட வரும். சில பேருக்கு இப்போ வந்து ஒரு எக்ஸ், அவங்க வந்து எக்ஸ் ஜாதின்னு வச்சுக்கங்களேன், அவங்களுக்கு நான் முழுசாக சப்போர்ட் பண்ணலேன்னு நினைப்பாங்க.
ஆ
அதில் ஒய் ஜாதி அவங்க சப்போர்ட் பண்ணலேன்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி சில சிக்கலான சூழ்நிலைலாம் இருக்குது. இருந்தால் கூட இறைவனுடைய ஒரு ஒரு புண்ணியத்தால் எனக்கு எந்த விதமான ஒரு தடங்கல்களும் கெட்ட பேரும் இல்லை. எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறாங்க.
சமீபத்தில் நான் வந்து திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல கட்சிகள், பல அமைப்புகளை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்த ஒரு பட்டியலை நான் கடந்து வந்தேன். அதுல பார்க்கும்பொழுது எல்லா சமூகமும் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இவ்வளோ சமூக இவ்வளோ சாதிகள் இருக்குதாங்கிறதே அந்த பட்டியல் பார்க்கும்போது தான் தெரிஞ்சதுங்கிற மாதிரி. பிள்ளைமார் சமூகம், யாதவர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், நாடார்கள், குறிப்பாக சொல்லணும்னா கராத்தே செல்வன் அவர்களுடைய மனைவி சமீபத்தில் உங்களுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையாக பேசப்பட்டுச்சு. அது சரி தவறு அப்படின்லாம் தாண்டி கராத்தே செல்வின்கிறவர் ஒரு ஐகான், ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஐகான். அவருடைய மனைவி வந்து உங்களுக்கான ஒரு ஆதரவை கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம்னு சொல்ல முடியாது. ஆனா அவங்க அதுல சொல்றாங்க, என்னடா அண்ணி இப்படி மாறிட்டேனே நினைக்காதீங்க, அம்மா இப்படி மாறிட்டேனே நினைக்காதீங்க, இது காலத்தின் தேவை கருதி நான் எடுத்த முடிவுன்னு அவங்க சொல்றாங்க. அப்படி என்ன ஒரு அவசியம் வருகிறது? கராத்தே செல்வின் அவர்களுடைய மனைவி நயினார் நாகேந்திரனை ஆதரிக்க வேண்டிய ஒரு அவசியம் இந்த தேர்தலில் என்ன இருப்பதாக நினைக்கிறீங்க?
ஒரு அமைச்சர், அவர் வந்து எனக்கு நண்பர், முன்னாள் நண்பர் இல்லை,
இல்ல, நான் தான் கேட்கலாம்னு நினைச்சேன். உங்களுடைய முன்னாள் நண்பர் அப்படின்னு தான் நாங்க புரிஞ்சுக்கிறோம். திரு அனிதா ராதாகிருஷ்ணன் மிக கடுமையாக உங்களை சாடி பேசிட்டு இருக்கிறாரு.
அவர் முன்னாள் நண்பர் மட்டும் இல்லை, இப்போவும் என்னுடைய நண்பர் தான்.
ஓகே,
ஒரு நல்ல மனிதர். ஆனால் அவர் ஏன் இந்த மாதிரிலாம் அவருக்கு பேச வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னு எனக்கு தெரியல. அது நினச்சா எனக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட வருத்தப்பட்டாங்க. நீங்கள் சொன்ன அந்த திரு கராத்தே செல்வின் அவர்களுடைய மனைவி வந்து பேசியிருக்கிறது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை. ஒரு சமுதாயத்தில் இந்த மாதிரி பிளவுகள் வரக்கூடாதுங்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் கூட அவங்க அதை பேசியிருக்கலாம்.
எகெயின் உங்களுடைய அந்த முன்னாள் நண்பர்னு நாங்க சொன்னோம், நீங்க இன்னாலும் நண்பர் தான் சொல்லிட்டீங்க. அவர் பேசினதெல்லாம் பாத்தீங்களா? ரொம்ப கடுமையான ஒரு விமர்சனங்களை வைக்கிறாரு. ஒரு நேரத்துல இரண்டு பேருமே இரண்டு மிக முக்கியமான புள்ளிகளாக இந்த இரண்டு மாவட்டங்களை கட்டி ஆண்டவர்கள். இன்னைக்கும் அப்படிதான் இருக்கீங்க. அப்கோர்ஸ் வேறு வேறு இடங்கள்ல பயணிச்சாலும் அவருடைய விமர்சனங்களை எல்லாம் யாராவது கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டும் போது என்ன தோணும் உங்களுக்கு?
விமர்சனம்னு சொல்கிறத விட அதுக்கு முன்னால் அவர் மதுரை மாவட்டத்தில் பேரவை மாவட்ட துணை செயலாளராக இருந்தார். அம்மா இருந்தாங்க.
தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று. அப்போ பேரவை மாநில செயலாளராக திரு டிடிவி தினகரன் அவர்கள் இருந்தாங்க. அப்போ அவங்க தான் என்ன சொன்னாங்கன்னா, என்ன செய்யலாம் அனிதாவுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ மதுரை மாவட்டத்து பொதுவாக அரசாங்கத்தில் தான் போஸ்டிங்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆனால் அரசியல் ரீதியாக ஒரு மாவட்டத்திலேருந்து அவர் மதுரை மாவட்டத்திலேருந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பேரவை மாவட்ட செயலராக போட்டோம்.
கட்சியிலேயே டிரான்ஸ்ஃபர்.
அதை மறுக்க முடியாது. போட்டு திருச்செந்தூர் தொகுதியில் அப்போல்லாம் அவங்களுக்கு இதையும் இதையும் யாரும் மறுக்க முடியாது. நான் ஓப்பன் நான் வந்து ஃப்ராங்காக தான் பேசுவேன், யார் கேட்டாலும். டி திரு டிடிவி தினகரன் அவர்கள் மூலமாக தான் நான் உள்பட எல்லாருமே எங்கள் அவர் அன்னைக்கு சீட்டு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று மே மாதம் ஒரு சித்ரா பௌர்ணமி
இன்னும் அந்த மாதம் நாள் முதற்கொண்டு நினைவுல வச்சிருக்கீங்க. ஓகே.
ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அம்மா எங்களெல்லாம் கூப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு நாலு பேரை கூப்பிட்றாங்க. அதில் நான் வந்து நயினார் நாகேந்திரன், பாண்டுரங்கன், நான் பாலகங்கா, அனிதா ராதாகிருஷ்ணன், நாலு பேரையும் கூப்பிட்டு உங்களுக்கு இந்த இந்த சீட்டு எனக்கு பாளையங்கோட்டைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது திருநெல்வேலிக்கு மாறி அப்புறம் வந்துச்சு. இப்போ எப்படி தூத்துக்குடின்னு சொல்லி எப்படி திருநெல்வேலி மாறிச்சோ அது மாதிரி மாறி வந்துச்சு. அப்படி தினகரன்லாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்படி வந்த அனிதா இப்படி மாறிட்டாருங்கிறத எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இந்த மாதிரி நினைவுகளை எல்லாம் மீட்டெடுத்து சொல்றதெல்லாம் பார்க்கும்போது பழைய விஷயங்கள் எதையுமே அவ்வளவு சீக்கிரம் மறக்க மாட்டீங்களோ?
நினைவுகள் தான்.
கடந்து வந்த பாதையை மறக்கிற குணம் கிடையாது.
அதனால் அதனால தான் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவும்.
ஓகே, எகெயின் உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி பற்றி சில கேள்விகள் இருக்கு. தாமிரபரணி நதியை தூய்மைப்படுத்துவோம், தடுப்பணைகள் கட்டுவோம்னு சொல்லியிருக்கீங்க. இந்த தாமிரபரணி நதியை தூய்மைப்படுத்துவோங்கிறது காலம் காலமா கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே. பல ஆண்டுகளாக பல தேர்தல்களாக இந்த வாக்குறுதியை மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சொல்லும் பொழுது அதுல ஒரு கிரெடிபிலிட்டி, ஒரு நம்பிக்கை எப்படி, எதன் அடிப்படையில் வரும்னு ஒரு கேள்வி எழுதுது இல்லையா?
பொதுவாக இது மாநில அரசாங்கம் தான் செய்ய முடியும், செய்யணும். மத்திய அரசு நிதி ஒதுக்குனா கூட த்ரூ மாநில அரசாங்கம் தான் செய்யணும். ஒரு முறை ஒரு சர்வ கட்சி தலைவர்கள் வந்து நாங்கள் வந்து மத்திய அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சர் சகாபாத்தை சந்திக்கும்போது நானே இதை நீர்வளத்துறை மத்திய நீர்வளத்துறை அமைச்சருக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தேன். அப்போ அண்ணன் துரைமுருகன் அண்ணன் என்ன சொன்னார்னா, நயினார் நாகேந்திரன் உங்கள் பார்ட்டி இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னார். அவர் அப்போ அதை படித்து பார்த்து, நீர்வளத்துறை அமைச்சர் படித்து பார்த்துட்டு இது ஆற்றை சுத்தப்படுத்தணும்னா அவர் துரைமுருகன்கிட்ட பதில் சொன்னார். நானும் நயினார் நாகேந்திரனும் நேரே தமிழ்நாட்டுக்கு வரோம், உங்கள் வீட்டில் கொடுப்போம், நீங்கள் அதை ஏற்பாடு பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னார்.
ஓகே,
இருந்தால் கூட நான் இப்போ வந்து என்ன இதில் வெற்றி பெறக்கூடிய நேரத்தில் மத்திய அரசுடைய நாங்கள் ப்ரெஷரைஸ் பண்ணி நிதி வேணும், எங்களுடைய தொகுதிக்கு வேணும், இதுக்கு தனியாக அலாட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாங்க முடியும். இப்போ பாபநாசத்துலேருந்து ஸ்ரீவைகுண்டம் வரைக்கும் நவ கைலாயம் இருக்குது.
ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து தென்திருப்பேரை வரைக்கும் நவ திருப்பதி இருக்குது. இதுக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய எல்லோரும் வர்றாங்க.
வராங்க.
வைகை ஆத்தங்கரையில் ரெண்டு பக்கம் ரோடு போட்டு இந்த டிராஃபிக் எல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக விட்டுருக்காங்க. எனக்கு அந்த எனக்கு எப்போ போனாலும் எந்த இடத்த பார்த்தாலும் இதை எப்படி நம்ம செய்யலாமான்னு ஒரு ஒரு கற்பனையோடு தான் இருப்பேன்.
நீங்க சொல்றதை கேட்கும்போது ஆல்மோஸ்ட் இப்போ காசி வந்து எப்படி புனரமைக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு காட், ஒவ்வொரு படித்துறையும் பிரதமர் modi வந்து புனரமைச்சாரோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக. அதாவது கங்கையில் வந்து எவ்வளோ முன்னாடி போனால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும், கால் வச்சு கூட இறங்க முடியாது, எல்லாமே டெட் பாடிலாம் கூட மிதந்து வரும்னு சொல்லுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன்.
இன்றைக்கி அந்த இடத்த அவ்வளோ தூய்மைப்படுத்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கங்கைக்கு இணையான ஒரு தாமிரபரணி, இப்போ கங்கா தேவிக்கு இணையான ஒரு தாமிரபரணியை நம்ம வந்து சுத்தப்படுத்தணும். அதை சுத் நம்ம நதியை வணங்கினாலே நமக்கு நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாக அந்த காலத்தில் நைல் நதி நாகரிகத்தில் வந்து அப்போ மக்களெல்லாம் அதை பாம்பை வணங்கினாங்க, நதியை வணங்கினாங்க, சூரியனை வணங்கினாங்க, சந்திரனை வணங்கினாங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி நதியை வணங்கணும், நதியை சுத்தப்படுத்தி வணங்கி வச்சால் தான் நம்ம நாடு செழிக்கும்.
சிறப்பு. குலவணிகர்புரத்துல வந்து ஒரு ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு வாக்குறுதியாக கொடுத்துருக்கீங்க. இது வந்து கடந்த தேர்தலின் பொழுது அப்போதைய வேட்பாளராக நின்ற ஞான திரவியம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக எம்பியா இருந்தவர், அவர் கொடுத்த வாக்குறுதியில ஒண்ணு, அஞ்சு வருஷம் சிட்டிங் எம்பியா இருந்தவரால் நிறைவேற்ற முடியல. ஸோ அதை மறுபடியும் ஒரு வாக்குறுதியா நீங்க முன்வைக்கிறீங்க, என்ன காரணம்?
இல்லை, ஏதாவது இப்போ வந்து நம்ம மத்திய அரசு, நம்ம ஆளுங்கட்சியாக நம்ம தான் வரப்போகிறோம். ஸோ உறுதியாக நம்ம தான் வரப்போகிறோம், நூறு சதவீதம் அதில் சந்தேகம் இல்லை.
உறுதியா நம்புறீங்க? ஓகே.
ரயில்வே வந்து நம்மளுடைய நிர்வாகத்தில் தான் வருது. சொல்கிறத விட செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி.
ஸோ உங்களுடைய வாக்குறுதிகள் எல்லாமே வந்து அந்த மாதிரி செய்யக்கூடிய சாத்தியம் இருக்கிறத மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், மேக்சிமம்.
ஓகே. மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்கள் இஷ்யூ பத்தியும் நீங்க பேசியிருக்கீங்க. அதுல என்ன சொல்றீங்க அப்படின்னா, அங்கிருந்து திடீர்னு வெளியேற்றப்படக்கூடிய அந்த குடும்பங்களுக்கு ரெண்டு சென்ட் நிலம் கொடுத்து ஒரு மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கான ஒரு குடியிருப்பு ஒன்றை அமைத்து தருவோம்னு சொல்றீங்க. இது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான இஷ்யூ, பல வருடங்களாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பத்தி ரொம்ப பர்சனலா நீங்க இந்த தேர்தல் அறிக்கையில் பேசுவதற்கான காரணம் ஏதாவது இருக்கா? ஏன்னா நீங்க மாஞ்சோலை அடிக்கடி விசிட் பண்ணி அந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனையை பத்தி அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், அதனால கேட்கிறேன்.
நான் ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி மாஞ்சோலைக்கு போய் அந்த மக்களை பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் இருந்தவுடனே அவங்க எல்லாரையும் வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே படிப்பு அது அப்படி வெளியே வந்துட்டாங்க. இப்போ அந்த கம்பெனியும் என்ன பண்ணால் அது அந்த அந்த லீஸ் பீரியட் முடியுது. ஸோ அது ஃபாரஸ்ட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த வயசானவங்க சில பேர் என்னென்னா அந்த பிறந்த மண்ணை விட்டுட்டு வர்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பொதுவாக நம்ம ஒரு இடத்துல இருந்துட்டு ரொம்ப நாளாக ஒரு இடத்துல குடியிருந்துட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது அந்த இடம் பெயரும்போது அதனுடைய மன வருத்தங்கள் இருக்கும் இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லா அரசியல்வாதியும் வராங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் கலெக்டர்கிட்ட பேசினேன். கலெக்டர் பேசினேன் என்னென்னா, சார் ஏதாவது என்ன ஒன்றுனா அவங்களுக்கு வந்து நம்ம கீழே வந்து கூட இடம் கொடுக்கலாம், பார்த்து பட்டா போட்டு இது பண்ணி கூட கொடுக்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா சொன்னாங்க.
ஓகே.
ஸோ அது மாநில அரசு தான் செய்யணும். அதனால் அந்த இருக்கிற நூற்றம்பது வீடையும் அவங்க கீழே கொண்டு வந்து அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா, அல்லது அந்த பீரியட்னு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் இருக்க முடியாங்க. அதனால அவங்களுக்கு இந்த கீழே கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு குடியிருப்பை உருவாக்கி கொடுக்கணும். இருந்தாலும் அவங்களுக்கு அந்த இடத்துல பிறந்து வளர்ந்தது மாதிரி ஒரு இது இருக்காது. அங்கே பிறந்து வளர்ந்து படித்தவங்க டீச்சராகலாம் இருக்காங்க. இருந்தாலும் இப்போ ரெண்டு நாள் அங்கே போய் இருந்துட்டு வராங்க.
அந்த பால்யகால நினைவுகள் ஓகே.
நினைவுகள் அவங்க போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க.
ஸோ அதனால அவங்களுக்காக அங்கேயே ஒரு நிரந்தர குடியிருப்பை அமைச்சு கொடுக்கறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கலாம்.
அங்கேயே முடியாது, கீழே தான் அது பண்ண பண்ணணும்.
ஓகே ஓகே. அண்ட் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, குறிப்பாக உங்களுடைய தேர்தல் அறிக்கையில கள் இறக்குவதற்கு ஒரு அனுமதி கோரக்கூடிய ஒரு தனிநபர் மசோதாவை வந்து நான் தாக்கல் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ பாராளுமன்றத்துக்குள்ளார போய் அதற்கு பிறகு நீங்க தனிநபர் மசோதா கொண்டு வருவதற்கு வரை திட்டமிட்டுட்டீங்களா? உறுதியா வெற்றி அப்படின்னா டிக்ளேர் பண்றீங்கன்னு எடுத்துக்கிறதா?
அது மக்கள் தான் டிக்ளேர் பண்ணணும். இருந்தால் கூட எனக்கு என்னென்னா, இந்த டாஸ்மாக் கடைகள்லாம் திமுக தேர்தல் அறிக்கையில் டாஸ்மாக் கடையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் படி மு முதல் தேர்தலில் மூடுவோன்னாங்க, மக்கள் அவங்கள மூடிட்டாங்க.
டாஸ்மாக மூடுவோம், நாங்க படிப்படியாக மூடுவோம்,
அதுக்கப்புறம் இந்த தேர்தலை படிப்படியாக குறைப்போம் அப்படின்னாங்க. ஆனால் படிப்படியாக குறைக்கிறது இல்லை, படிப்படியாக டாஸ்மாகுடைய வியாபாரம் கூடிக்கிட்டே இருக்குது. கேட்டால் அரசாங்கம் அதை வச்சு தான் நடக்குங்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட எதிர்கால சந்ததியெலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படின்னா பீர் பீர் குடிக்கிறாங்க. அது பிறகு ஜாபர் சாதிக் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு இப்போ கூட வந்திருக்குன்னு சொன்னாங்க, போதை மருந்து கடத்தல்.
போதை மருந்து கடத்தல்.
இதெல்லாம் எதிர்கால ஒரு சந்ததி அவங்களுடைய என்ன ஆகும், அந்த ஜீன்லேயே அந்த குடிச்சு குடிச்சு அடுத்த ஜீன் அங்கே போய் அவங்க பாடியே இத்து போயிடும். இப்போ ஆவரேஜ் வயசு எண்பது வயசு அப்படின்னாக்கி அடுத்த ஆவரேஜ் வயசு அறுபது வயசுக்கு வந்துடும். ஒரு திடமான ஒரு ஆணோ பெண்ணோ திடமாக இருக்க முடியாது. அதனால இதை அது குடித்து வீணாக போகிறதுக்கு இதையாவது கொஞ்சம் நல்லா ஒரு குடிச்சிக்கிட்டு இது பண்ணலாம். அது மட்டும் பனையேறும் தொழிலாளர்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இல்ல அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக மாநில தலைவர் annamalai யும் இதை தொடர்ந்து பேசுறாரு. அவர் இன்னும் ஒரு படி மேல போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா tamil nadu ல டாஸ்மாக மூடி கள்ளுக்கடைகளை திறப்போங்கிறாரு. திடீர் கள்ளுக்கடை பாசம் பாரதிய ஜனதாவுக்கு ஏன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளை வைக்கிறாங்க, விமர்சனமாவே வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை, நிறைய நிறைய பேர் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க சேலத்தில், எல்லாம் கல் இறக்கும் தொழிலாளின்னு சொல்லிட்டு.
நிறைய பேர் நடத்துறாங்க.
ஆமாம், பிற சட்டமன்றத்தில் கூட இந்த தென்னீரா பானம் தென்னீரா பானம் பட் அதில் வந்து எந்த அளவுக்கு அது சுத்தமாக தான் வைக்க, இப்போ ஒரு கம்பெனி கூட தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ம் தென்னீரா பானம்.
பட் அதை அதை எது கல்லாக பேக் பண்ணி கொடுக்க முடியுமா? ஏன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும். இருந்தால் கூட அதை எப்படி கொடுக்க முடியுமா? டைரெக்டாக கொடுக்க முடியுமா? அதனால் பனையேறும் தொழிலாளர் நிறைய பேர் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா பனை மரம் வந்து நம்ம நாட்டில் தென் மாவட்டங்களும் அதிகமாக இருக்குது. பனை மரத்தில் உள்ள எல்லா பொருளுமே உபயோகப்படக்கூடிய ஒரு பொருள் கூட உபயோகம் இல்லாத பொருள் இல்லை. அதனால் பனை மரத்தை நம்ம நிறைய வளர்த்து, அது ஈஸி நமக்கு வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸி. வளர்க்க வேண்டாம், அது வளர்ந்துடும், அது தானாக வளரக்கூடியது.
தானாவே வளரும். ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலமுறை ரெண்டாயிரத்தி ஒன்று, ஆறு, பதினொன்று, அதற்கு பிறகு பதினாறு, பத்தொன்பதுல வந்து ராமநாதபுரத்தில் போட்டிட்டு இருக்கீங்க. மறுபடியும் இருபத்தி ஒன்று, இப்போ இருபத்தி நாலுன்னு ஒரு மராத்தன் ரேஸ்ல ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கீங்க. சமீபத்தில் ஒரு பேட்டியில பார்த்தேன், அதுல சொல்லியிருந்தீங்க, இந்த தேர்தலுக்கு பிறகு நான் இளைஞர்களுக்கு வழிவிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன்னு. கலைஞர் கூட பார்த்தீங்கன்னா பலமுறை இது கடைசி தேர்தல் கடைசி தேர்தல்னு நிறைய தேர்தல்களில் நின்னாரு. ஸோ இது அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இல்லை நயினார் சொல்லக்கூடிய வார்த்தையை எப்படி மக்கள் புரிந்து கொள்வது?
இல்லை, இப்போ நம்மளே ஒரே தொகுதியில் நின்றுட்டு இருக்கிறோம், அது ஒரு சலிப்பு வேறு வரும் எல்லாத்துக்கும். ம மக்களுக்கு வராது, ஆனால் வந்து கூட இருக்கிறவங்க கட்சிக்காரங்க இவரே தான் இருக்கணுமா, அல்லது என்ன வேறு ஆளே இல்லையா? யாரோ ஒரு யாரோ ஒருத்தர் பேட்டியில் கேட்டாங்க, யாரோ ஒருத்தர் கூட ஒரு பதிவு கூட போட்டிருந்தாங்க, வேறு ஆளே இல்லையா, எம்பிக்கும் இவர் தான், எம்எல்ஏக்கும் இவர் தான் அப்படிங்கிற ஒரு ஒரு அது காழ்ப்புணர்ச்சியாக அல்லது அது நல்ல விதமாக சொன்னாங்களாங்கிறது தெரியாது. இருந்தாலும் அந்த அடிப்படையில் ஒரு எனக்கு தோணுன ஒரு எண்ணம், இறைவன் அதை தீர்மானிப்பான்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ உங்களுடைய சக போட்டியாளர்கள் பற்றி ஒரு கேள்வி உங்களிடமும் எழுப்பப்பட்டிருந்தது, இந்த களத்தில் இருக்கக்கூடிய ராபர்ட் ப்ரூஸிடமும் எழுப்பப்பட்டிருந்தது. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, இந்த களத்தில் இருக்கவங்க யாரும் எனக்கு போட்டியே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நான் எல்லாரையுமே போட்டியாக தான் நினைக்கிறேன், இந்த களத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் நான் மதித்து போட்டியிடுறேன் அப்படின்னீங்க. இது இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க அவங்க எல்லோரையும் உண்மையாவே சீரியஸ் கண்டெண்டர்ஸா நினைக்கிறீங்களா? அவங்க எல்லோரும் உங்களுக்கு ஒரு சவாலான வேட்பாளர்கள் நினைக்கிறீங்களா? அல்லது இது how to interpret இந்த கொஸ்டின்?
எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அதிமுக புரட்சி தலைவருடைய எம்ஜிஆருடைய மறைவுக்கு பின்னால் ரெண்டாவது உடஞ்சி ஜானகி அணி ஜே அணின்னு உடஞ்சிருச்சு. அப்புறம் காங்கிரஸ் திமுக நாலு அணியாக போட்டிட்டாங்க. அதில் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. அப்போ ஆலங்குளத்தில் பார்த்தீங்கன்னா திரு கருப்புசாமி பாண்டியன் ஜே அணி சார்பாக, திரு ஆலடி அருணா ஜானகி அணி சார்பாக, திரு ராமசுப்பு காங்கிரஸ் சார்பாக, திரு முருகையா பாண்டியன் டிஎம்கே சார்பாக அண்ணா போட்டி போட்டாங்க. ஆக்சுவலாக போட்டி நாங்கள் யாருக்கெல்லாம் இருக்குன்னு நினச்சோம்னாக்கி, நாங்கள் டிஎம்கே நினைக்கல, எதுவும் நினைக்கல, ஆல்டி அருணாவுக்கும் கருப்புசாமி பாண்டியனும் போட்டி இருக்குமான்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆல்டி அருணாவுக்கும் கருப்புசாமி போட்டி இருக்குமா?
ஜே அணியா ஜா அணியா நினைச்சீங்க?
ஏன்னா நாங்கள் போகிறப்போ ரா அவர் நடிகர் ராமராஜன்லாம் கூட்டிகிட்டு போனோம். பார்த்தா காரை விட்டு எங்களுக்கு இறங்க முடியாது. எனக்கெல்லாம் அப்போ இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு, பயங்கரமாக ஸ்பீடாக எல்லாம் பண்ணுவோம், ஆக்டிவாக, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. கடைசியில் ஓட்டு எண்ணி பார்க்கும்போது தான் ராமசுப்பு ஜெயிச்சுட்டு போயிட்டார், காங்கிரஸ்.
காங்கிரஸ் வேட்பாளர்.
அதனால் என்ன ட்ரெண்டு எங்கே ஃபார்ம் ஆகுது? இப்போ இன்றைக்கி கூட தேர்தல் இன்றைக்கி இன்னும் பத்தொம்போதாம் தேதி, நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் வர்றாங்க பதினஞ்சாந்தேதி, பதினாறு பதினேழு முடிஞ்சிருச்சு, பதினெட்டு மூணு நாள். இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் எது வேணாலும் என்ன சூழ்நிலைலாம் நடக்கும். இப்போ டெய்லி ரைடு பண்ணிகிட்ருக்காங்க. என்ன எனக்கு வேண்டிய ஆட்கள் இப்போ உங்களை கூட ரைடு பண்ணாலும் பண்ணுவாங்க.
அவ்வளோ மோசமான நிலைமைக்கு எல்லாம் போயிட்டுருக்காங்க. அதனால் சுச்சுவேஷன் எப்படி மாறும்னு சொல்லணும். அந்த அடிப்படையில் நான் சொன்னது என்னென்னா, திருமதி ஜான்சி ராணியாக இருந்தாலும் சரி, திரு ராபர்ட் புருஷாக இருந்தாலும் சரி, திருமதி சத்யாவாக இருந்தாலும் சரி, அந்த கள நிலவரம்னா ஒருத்தர் பிடிக்காமல் இவருக்கு போடக்கூடாது, இவர் இவர் ஜெயிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சி மாற்றி மாற்றி போடும்போது அது நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
இத்தனை தேர்தல்களை பார்த்த பிறகும், இத்தனை ஆண்டு அரசியலுக்கு பிறகும் ரொம்ப வெளிப்படையா கலை யதார்த்தம் அப்படித்தான் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், நிச்சயமாக நம்ம இல்லை இல்லை வெற்றி பெறுவோங்கிறது நம்பிக்கை.
ஒரு தன்னடக்கமான பதிலா?
ஆனால் இவ்வளோ ஓட்டில் தான் ஜெயிப்போம், போட்டி இவங்களுக்கு தான், இதெல்லாம் வந்து நம்ம யதார்த்தமாக இருந்தால் நல்லது, அவ்வளோதான்.
ஸோ இந்த முறை வென்றால் ஒரு மத்திய அமைச்சர் பதவி திரு நயினார் நாகேந்திரனுக்கு என்று ரிசர்வ் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
வெற்றி அடைய வைக்க வேண்டியது திருநெல்வேலி மக்களவை வாக்காளர்கள். மந்திரி பதவி கொடுப்பது திரு modi அவர்கள். அவர் என்ன அவர் மனசில் ஒதுக்கி வைப்பது இறைவன்.
ஸோ எல்லாத்தையும் மேலே இருக்கவன் பார்த்துக்குவாங்கிற மாதிரி மேலே கை காட்டிட்டீங்க. மிக்க நன்றி. ஒரு மிக கடும் ஒரு பிரச்சார நாளில் ஒரு பின்னிரவு நேரத்தில் எங்களுக்காக இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்காக உங்களுடைய நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.